தென்னாடுடைய சிவனே போற்றி. தினம் ஒரு ஸ்தலம் பகுதியில் திருமூலர் அருளிய திருமந்திரத்தை பார்த்து கொண்டு வருகிறோம். அந்த வரிசையில் இன்று 386ஆம் பாடல். திருச்சிற்றம்பலம். புவனம் படைப்பான் ஒருவன் ஒருத்தி புவனம் படைப்பார்க்கு புத்திரர் ஐவர் புவனம் படைப்பானும் பூமிசையானாய் புவனம் படைப்பான புண்ணியன்தானே. திருச்சிற்றம்பலம். இப்பாடலின் பொருள், உலகங்களை படைப்பது ஒலியாகிய சிவமும் ஒளியாகிய சக்தியும் ஆகும். அந்த உலகங்களில் பல தொழில்களை புரிவதற்காக இவர்களின் சக்தியிலிருந்து தோன்றிய பிள்ளைகள் 5 பேர். அவர்கள் உயிர்களை படைக்கும் பிரம்மன், உயிர்களை காக்கும் திருமால், உயிர்களை அழிக்கும் உருத்திரன், உயிர்களை மாயையால் மறைக்கும் மகேஸ்வரன், உயிர்களுக்கு அருளும் சதாசிவன் ஆகிய 5 பேர் ஆவார்கள். அனைத்தையும் படைப்பதற்கு காரணமான சதாசிவமூர்த்தியே 1000 இதழ்கள் கொண்ட தாமரை மலரில் வீற்றிருந்து உலகங்கள் அனைத்துமாகவும் அதிலிருக்கும் உயிர்கள் அனைத்துமாகவும் இருக்கின்றான் என்று திருமூலர் இப்பாடலில் குறிப்பிடுகிறார்.
இது போல பதிவுகள் இன்னும் வேணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா அதை கமெண்ட்ல சொல்லுங்க. நம்ம சேனலை மறக்காம லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. மீண்டும் சந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.